நவீனுக்கு பவித்ராவை ரொம்ப பிடித்திருந்தது. மூக்கும் முழியுமாய் இருந்த பவித்ராவின் கொள்ளை அழகு அவனை தூங்க விடாமல் செய்திருந்தது. கட்டிக்கொண்டால் இவளைத்தான் கட்டிக்கொள்வேன் என்று கராராய் அன்னபூரணியிடம் சொல்லியிருந்தான். குமாரசாமி அந்த வீட்டில் பேருக்குத்தான் தலைவர். மற்றபடி எல்லாமே அன்னபூரணிதான். 10 ஆண்களுக்கு சமம். நரி மூளைக்காரி, இதயத்தில் ஈரம் என்பதே இல்லாதவள். வாயை திறந்தால் நெருப்பு துண்டுகளாய்த்தான் வார்த்தைகள் வந்து விழும். தலைக்கு கீழே வைத்துக்கொண்டு தூங்கும் தலையணைக்கு கூட பணத்தை வைத்து அடைத்து தூங்க வேண்டும் என்று ஆசைப்படும் பேராசைக்காரி. அந்த வீட்டில் அவள் வைத்ததுதான் சட்டம். அவளுடைய சொல்லை மீறி யாரும் நடக்க முடியாது. குமாரசாமிதான் வாங்குகிற பென்ஷன் பணம் முதல் நவீன் மற்றும் மகள் நளினி வாங்குகிற சம்பள பணம் வரை எல்லாவற்றையும் அன்னபூரணியிடம் அப்படியே கொண்டு வந்து தந்து விடுவார்கள். 10 ரூபாய் வேண்டுமென்றாலும் அவளிடம் கேட்டுதான் வாங்க வேண்டும். வெள்ளி சாவிக்கொத்து எப்பவும் இடுப்பிலேயே தொங்கிக் கொண்டிருக்கும். கண் முன்னால் யாருக்கும் உயிர் போவதாக இருந்தாலும் ஒரு ரூபாயை இழக்க மாட்டாள். பணம் பணம் பணம்தான் அவளுடைய உயிர் மூச்சே. கை நிறைய சம்பாதிக்கும் பவித்ராவை இழக்க அன்னபூரணிக்கும் விருப்பமில்லை. நவீனுக்கு மனைவியாய் தனக்கு மருமகளாய் பவித்ராவை மாற்றிவிட வேண்டும் என்பதில் தீவிரமாயிருந்தாள். அதனால்தான் பவித்ராவின் நிபந்தனைக்கு அரைமனதோடு சம்மதித்தாள். மாதா மாதம் திருமூர்த்திக்கு 3000 ரூபாய் தருவதற்கு வேண்டா வெறுப்பாய் தலையாட்டினாள். பவித்ரா நவீன் கல்யாணம் நடந்து முடிந்தது. ஒவ்வொரு மாதமும் சம்பள பணத்தை கொண்டு வந்து கவரோடு அன்னபூரணியிடம் கொடுத்து விடுவாள் பவித்ரா. திருமூர்த்திக்கு 3000 ரூபாயை கொடுப்பதற்கு மனதே வராது அன்னபூரணிக்கு. கரித்து கொட்டியபடியே மறுநாள் ஆபீஸுக்கு செல்லும் போதுதான் பவித்ராவிடம் தருவாள். அதை வந்து வாங்கி செல்வார் திருமூர்த்தி. பவித்ரா டிகிரி முடித்து பேங்க் எக்ஸாம் எழுதி பைசா செலவில்லாமல் அவளுக்கு பேங்கில் வேலை. கல்யாணத்திற்கு முன்பு பவித்ராவின் சம்பாத்தியத்தில் சேர்த்து வைத்திருந்த பணம் பூராவும் கல்யாணம் பண்ணி கொடுத்ததில் காலியாகியிருந்தது. சம்பந்தியம்மாள் வீட்டில் கையை நீட்டி மாதா மாதம் பணம் வாங்குவது அவமானமாக இருந்தது. ஆனால் வறுமை அப்பணத்தை வாங்கியே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளியிருந்தது. திருமூர்த்திக்கு வாடகை வீடு, பொருளாதார நெருக்கடி கருதி இன்னொரு குழந்தை பெற்றுக்கொள்ளவில்லை. எந்த பணத்தையும் சேமிக்கவும் இல்லை. மளிகை கடைகளில் பட்டதாரி இளைஞர்களே வேலையில்லா கொடுமையின் காரணமாக கணக்கு எழுத நியமிக்கப்பட்டிருந்தனர். வயதான அவருக்கு யாரும் வேலை தர முன்வரவில்லை. யோசித்தார்கள். கையை விரித்தார்கள். கடை கடையாய் ஏறி இறங்கியதில் கால்கள்தான் வலித்தது.
மகள் தருகிற 3000 ரூபாயில் குடும்பத்தை நடத்த கற்றுக்கொண்டார். கல்யாணத்திற்கு பிறகு பவித்ராவிற்கு என்று எதுவுமே செய்தது இல்லை. நிம்மி பிறந்த பிறகு ஒரே ஒரு தடவை 200 ரூபாய்க்கு வாங்கிய கவுனோடு திருமூர்த்தியும் விசாலமும் பவித்ராவை பார்க்கப் போனார்கள். பிளாட்பாரத்தில் வாங்கின இதையெல்லாம் போட்டுவிட்டால் என் பேத்திக்கு வியாதி வந்துவிடும். முகத்தில் வீசாத குறையாய் அவர்கள் கையிலே திணித்து விட்டாள் அன்னபூரணி. பவித்ரா ஆபீஸிலிருந்து வீடு திரும்புவதற்குள் இருவரும் வெளியேறிவிட்டார்கள். தகுதிக்கு மீறிய இடத்தில் சம்பந்தத்தை வைத்து கொண்டால் எந்த ஒரு அவமானத்தையும் தாங்கிக் கொள்கிற பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அவர்களோ மகள் வீட்டுக்கு வருவதையே நிறுத்தி கொண்டார்கள். நிம்மிக்கு சங்கிலி பண்ணி போடவில்லை, வளையல் பண்ணி போடவில்லை, அரைஞான் பண்ணி போடவில்லை என்று அன்னபூரணி ஊசியால் குத்துவது மாதிரி பவித்ராவை தைத்து கொண்டே இருப்பாள். பவி, உன்னோட மாமியாரை அம்மாவா பாரு. அப்பதான் அவங்க பேசுற எந்த வார்த்தையுமே உன்னை பாதிக்காது. எது பேசினாலும் காதிலேயே வாங்காதே. எதிர்த்து பேசின பிரச்சனை பெருசாகும். நீ ஒதுங்கியே போ, ஒன்னும் குறைந்து விட மாட்ட. கல்யாணத்திற்கு முதல் நாள் அப்பாவும் அம்மாவும் சொன்ன புத்திமதிகள் காதினுள் ஒலிக்கும். அமைதியாகி விடுவாள் பவித்ரா. பூ பூவாய் சிரிக்கிற குழந்தை நிம்மியை பார்க்கையில் மனதின் வலியெல்லாம் போன இடம் தெரியாமல் போய்விடும். சம்பள தினத்திற்கு மறுநாள் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்தே அவளுடைய ஆபீஸுக்கு வருவார்கள். மகளுக்காக செய்து வந்த தயிர் சாதத்தையும் மாங்காய் ஊறுகாயையும் டிபன் பாக்ஸோடு கொடுத்துவிட்டு அவளை கண்குளிர பார்த்துவிட்டு அவள் தருகிற 3000 ரூபாயையும் வாங்கி கொண்டு போய்விடுவார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு மாதமும் கழிந்தது. மத்தியானம் திருமூர்த்தியிடமிருந்து போன் வந்திருந்தது. அப்பா, என்னப்பா விஷயம்? அவரிடம் இருந்து அனாவசியமாக போன் எல்லாம் வராது. அதனால்தான் அவளுக்கு படபடப்பாக இருந்தது. திருமூர்த்தி மறுமுனையில் இருந்து திணறலாய் வார்த்தைகளை கொட்டி, அம்மாவுக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சுமா. என்னப்பா, என்னாச்சு? வியர்த்து போனாள். நெஞ்சுவலிமா, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாமா. அலறியே விட்டாள். பயத்தில் முகம் வெளிறிப் போனது. உடம்பு வெடவெடவென்று நடுங்கியது. உடனே ஆட்டோ பிடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டேன்மா. டாக்டர் வெளியில வந்தாதான் விபரம் தெரியும். நீ உடனே பர்மிஷன் கேட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வரியாமா? அழுதே விட்டார்.
வந்துடறேன்பா. எந்த ஹாஸ்பிட்டல்? ஹாஸ்பிட்டல் கருணா. பர்மிஷன் வாங்கி கொண்டு ஒரு ஆட்டோவை பிடித்து மின்னல் வேகத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்திருந்தாள் பவித்ரா. அப்பா, நான் வந்துட்டேன்பா. வெளியே கவலையாக அமர்ந்திருந்த திருமூர்த்திக்கு பக்கத்தில் போய் அமர்ந்து கொண்டாள். திருமூர்த்தி அழுகையோடு அவளுடைய கைகளை பற்றி கொண்டார். அழாதீங்கப்பா, அம்மாவுக்கு எதுவும் ஆகிடாது. மனதினுள் திக்கென்றிருந்தாலும் அவருக்காக ஆறுதல் வார்த்தைகளை உதிர்த்தாள். அப்போது கண்ணாடி கதவு திறந்தது. டாக்டர் வெளிப்பட்டார். டாக்டர், இப்ப எங்க அம்மா எப்படி இருக்காங்க? அவங்க இதயம் ரொம்ப வீக்காயிருக்கு. ஏற்கனவே ஒரு தடவை அட்டாக் வந்திருக்கு. அதை உங்ககிட்ட மறைச்சிருக்காங்க. இது ரெண்டாவது அட்டாக். கடவுள் புண்ணியத்தில் காப்பாத்தியாச்சு. இன்னொரு தடவை அட்டாக் வராமல் பார்த்துக்கங்க, இல்லாட்டி அவங்க உயிருக்கு ஆபத்து என்றார். டாக்டர், நாங்கள் எங்கள் அம்மாவை போய் பார்க்கலாமா? இன்னும் நினைவு திரும்பலை, கண் விழிக்கட்டும். அது வரைக்கும் அவங்களை தொந்தரவு செய்ய வேண்டாம். Thank you very much doctor. Pavithra கைகளை குவித்தாள். போன உயிர் திரும்பி வந்தது மாதிரி இருந்தது. கண்களை மூடி ஓவியம் போல படுத்திருந்த விசாலத்தையே இமைக்காமல் பார்த்தாள். கண்களிலிருந்து கண்ணீர் கரகரவென்று வழிந்தோடியது. இன்னைக்கு சம்பள நாள்பா. நான் ஆபீஸுக்கு போய் சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போய் அத்தைக்கிட்டே விஷயத்தை சொல்லிட்டு ஓடி வந்துடுறேன்பா என்றாள். திருமூர்த்தி தயக்கமாய் பவித்ராவை பார்த்தார். சொல்லுங்கப்பா. அம்மாவுக்கு யூரின் டெஸ்ட் பண்ணினது, பிளட் டெஸ்ட் பண்ணினது, ஸ்கேன் எடுத்து பார்த்தது, மருந்து மாத்திரை வாங்கினதுன்னு இதுவரைக்கும் 5000 ரூபாய்க்கு பில் கொடுத்து இருக்காங்க. அம்மா இன்னும் டாக்டரோட பீஸ், பெட்டோட வாடகை, இன்னும் ஏகப்பட்ட செலவு இருக்கு. ஒத்த ரூபாய் என்னோட கையில் இல்லை. நான் என்னம்மா பண்ணட்டும்? அதான் நான் இருக்கேன்பா, பார்த்துக்கலாம். நம்பிக்கையோடு அழுத்தமாய் அவரிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து ஆபீஸுக்கு கிளம்பி ஓடினாள். பவித்ரா வீட்டை நெருங்கி இருந்தாள். இவளை எதிர்பார்த்து வாசலிலேயே நின்றிருந்தாள் அன்னபூரணி. ஏண்டியம்மா லேட்டு? நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா? சம்பள நாளும் அதுவுமா பஸ்ல கூட்ட நெரிசல்ல. சம்பள கவரை எவன்கிட்டேயும் பறி கொடுக்காமல் பத்திரமா நீ வந்து சேரணுமேனு கவலையா நின்றுகிட்டு இருக்கேன். சம்பள கவர் பத்திரமா இருக்குதானே? வீட்டினுள் நுழைந்ததுமே முதல் காரியமாய் ஹேண்ட்பேக் திறந்து சம்பள கவரை எடுத்து நீட்டினாள். கவரை உள்ளே இருக்கும் பணத்தை எண்ணி பார்த்து பீரோவில் வைத்து பூட்டினாள் அன்னபூரணி. ரொக்க பணத்தில் ஒரு ரூபாய் குறைந்தாலும் அன்னபூரணி மனுஷியாக இருக்க மாட்டாள், கோரத்தாண்டவம் ஆடிவிடுவாள். நவீன் இன்னும் வந்திருக்கவில்லை. அவன் வந்துவிடட்டும் என்று காத்திருந்தாள் பவித்ரா. 3000 ரூபாய் தருவதற்கு வயிறு எரியும் அன்னபூரணிக்கு அம்மாவின் ஒட்டுமொத்த வைத்திய செலவையும் ஏற்றுக்கொள்வாளா? என்ன நடக்கப் போகிறதோ? அதை நினைக்கவே கவலையாயிருந்தது.
ஹாஸ்பிட்டலில் அம்மாவை வைத்துக்கொண்டு அப்பா தனியாக இருப்பாரே, அந்த கவலை வேறு சேர்ந்து கொண்டது. இரவு 7:30க்கு நவீன் வந்தான். நண்பர்களோடு சேர்ந்து கொஞ்சமாக குடித்துவிட்டு வந்தான். அதனால் அறைக்குள் நுழைந்து படுத்துவிட்டான். மெதுவாய் விஷயத்தை சொன்னாள் பவித்ரா. என்கிட்ட எதுக்கு சொல்ற? வேற யாருக்கிட்ட சொல்றது? எங்க அம்மா கிட்ட சொல்லு. நான் கேட்டா தருவாங்களா? நீங்க எடுத்து சொல்லுங்க, கேட்டு வாங்கித்தாங்க. கண்கள் கலங்கியது பவித்ராவுக்கு. நவீன் பவித்ராவின் வார்த்தைகளையே காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. உடம்பினுள் போதையேறி இருந்ததால் கிறக்கமாய் பார்த்தான். இறுக்கமாய் அவளது கையை பற்றி தன் பக்கமாய் இழுத்து அணைத்தான். இப்ப எனக்கு வேணும்டா கண்ணு, கொஞ்சலாய் கெஞ்சலாய் கிசுகிசுத்தான். சை, என்ன மனுஷன் நீங்க? நான் எவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன். தன் பலத்தையெல்லாம் திரட்டி அவனை உதறி தள்ளிவிட்டு அறையை விட்டு வெளியே ஓடி வந்தாள். இதே அவருடைய அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போயிருந்தால் அவர் இப்படி நடந்து கொள்வாரா? பவித்ராவின் மனதை வேதனை முள்ளாய் தைத்தது. ஏய் பவித்ரா, இப்ப வரப்போறியா இல்லையாடி? நவீன் கத்திக்கொண்டே இருந்தான். நினைச்சப்ப எல்லாம் பணத்தை அள்ளி அள்ளி கொட்டுறதுக்கு இங்கே மூட்டை மூட்டையாக கொட்டியா கிடக்கு. மாசா மாசம் 3000, இதுல ஆஸ்பத்திரி செலவு மொத்தத்தையும் நாம ஏத்துக்கணுமாம். அன்னபூரணியின் நாக்கு கத்தியாய் மாறியிருந்தது. அத்தை, அவங்களுக்கு என்னை தவிர வேறு யார் இருக்காங்க? பவித்ராவின் குரல் உடைந்து போயிருந்தது. யாரும் இல்லைன்னு தெரியுதில்ல, பின்ன எதுக்கு தனியார் ஆஸ்பத்திரிக்கு ஓடணும்? இவங்களை மாதிரி வக்கத்தவங்களுக்கு தான் ஊருக்கு ஊரு தர்மாஸ்பத்திரி இங்கே இருக்குதே. இதை பாரு பவித்ரா, வழக்கமாக தர 3000 ரூபாய்க்கு மேலே ஒரு ரூபாய் கூட அதிகமாக தர என்னால் முடியாது. அந்த பணத்தையும் இப்போ தர முடியாது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, விளக்கு ஏற்றியாச்சு. பீரோவை திறந்து பணத்தை எடுத்து கொடுத்தால் வீட்டோட லட்சுமி கடாட்சமே போயிடும். சாட்டையாய் அடிப்பது போல வார்த்தைகளால் அடித்தாள். அத்தை, ஹாஸ்பிட்டல்ல அம்மாவுக்கு ரொம்ப முடியாம இருக்கு. அப்பா மட்டும்தான் இருக்காங்க. நான் போயாகணும். பணத்தோட வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வெறும் கையோட நான் எப்படி போவேன்? என்ன பதில் சொல்வேன்? உன்னை யார் ஆஸ்பத்திரிக்கு போக சொன்னாங்க? தலையை வலிக்குதுப்பான்னு சொல்லிட்டு போய் வேலையை பாரு. உங்க அப்பா பணத்துக்கு என்னமோ பண்ணட்டும், நமக்கென்ன? மனைவியோட உயிரை காப்பாற்றி தான் ஆகணும்னா 4 பேர்கிட்ட பிச்சை வாங்கிறது கூட தப்பில்லை. தேள் கொட்டியதைப் போல இருந்தது பவித்ராவுக்கு. அதுவரை அமைதியாக இருந்த பவித்ராவுக்கு கண்கள் சிவப்பேறியது, நரம்புகள் புடைத்து கொண்டது. என்னுடைய சம்பள பணம் என்னுடைய உழைப்பினால் வந்தது. அதை தர மறுப்பதற்கு இவள் யார்? இடையில் வந்த இவளுக்கு என்ன திமிர்? 4 பேர்கிட்ட பிச்சை வாங்குவது கூட தப்பில்லையாமே. அந்த நாக்கை இழுத்து வச்சு அறுத்தாள் என்ன?
பவித்ரா கோபமாய் நிமிர்ந்தாள். தன்னை தோளிலும் மார்பிலும் போட்டு வளர்த்த அம்மாவின் கால் தூசி பெறுவாளா இந்த பேய்? ஒவ்வொரு ஆண்டு தேர்வின் போதும் தான் படிக்கும் போது விடிய விடிய தன்னோடு கண் விழித்து அமர்ந்து இருந்தாளே, அந்த அம்மாவின் அன்புக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் ஏதாவது இருக்கிறதா? இந்த உயிர், இந்த உடல், இந்த வளர்ச்சி, இந்த படிப்பு, இந்த வேலை, இந்த வாழ்க்கை எல்லாமே அம்மாவும் அப்பாவும் போட்ட பிச்சைதானே. தனக்கு தலைவலி என்றால் கூட அழுது விடுவாள் அம்மா. அவளுக்கு இப்போது நெஞ்சுவலி, கூட யாரும் இல்லாமல் அவளுக்கு பக்கமாய் அப்பா மட்டும் அனாதையாய். இது என்ன கொடுமை? என்னடி முறைக்கிற, நவீன் கூப்பிடுறான் பாரு. பவித்ராவை அதட்டலாய் பார்த்தாள் அன்னபூரணி. பவித்ராவின் கண்களில் இப்போது இரண்டு சூரியன்கள் முளைத்திருந்தது. எரித்து விடுவது போல பார்த்தாள். விறுவிறுவென்று பீரோவை நோக்கி நடந்தாள். கதவை திறந்து தன் சம்பளப்பணம் இருந்த கவரை கையில் எடுத்தாள். அன்னபூரணி அதிர்ந்து போனாள். பவித்ரா, என்ன திமிர் உனக்கு? திமிர் எனக்கா உங்களுக்கா? நான் மரியாதையாக தான் கேட்டேன், நீங்க கொடுக்கலை, அதான் நானே எடுத்துக்கிட்டேன். இது என்னோட பணம், என்னோட உழைப்புக்கு கிடைத்த கூலி. இதை உங்ககிட்ட கேட்டு வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. என்னடி பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? உங்களுக்கு மட்டும்தான் பேச தெரியுமா? என்ன சொன்னீங்க? பிச்சை எடுக்கட்டும் என்றுதானே? நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அப்படி ஒரு நிலைமை அவங்களுக்கு வராது. வழியை விடுங்க. அன்னபூரணியை தள்ளிவிட்டு நடக்க முயன்றாள். அதற்குள் சத்தம் கேட்டு நவீன் வெளியே ஓடி வந்தான். நடந்ததை கூறி குமுறினாள் அன்னபூரணி. ஓங்கி நாலு அறை விடு அவளுக்கு மகனை தூண்டிவிட்டாள். தன் ஆசைக்கு இணங்காத பவித்ரா மீது ஏற்கனவே ஆத்திரத்தில் இருந்த நவீன் இப்போது இன்னும் ஆத்திரமானான். பவித்ரா, அந்த பணத்தை மரியாதையா இருந்த இடத்துல கொண்டு போய் வை என்றான். வைக்கலைனா என்ன பண்ணுவீங்க? என்ன வேணாலும் பண்ணுவேன். அவளை அடிக்க கையை உயர்த்தினான். சட்டென்று விலகி உயர்த்திய கையை இறுக்கமாய் பிடித்தாள் பவித்ரா. அடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்டே வேண்டாம். புருஷன் என்பதற்காக என்னோட உணர்வுகளை காலடியில் போட்டு மிதிக்கிறதை ஏத்துக்க முடியுமா? உங்க அம்மாவுக்கு சுண்டு விரல்ல சுளுக்குன்னா கூட என்னம்மா துடிக்கிறீங்க? அதே எங்க அம்மாவுக்கு நெஞ்சுவலி என்று வரப்ப அதை பொருட்படுத்தாமல் படுக்கைக்கு கூப்பிடுறீங்களே, நீங்கெல்லாம் ஒரு மனுஷனா? ஏங்க, நீங்க என்னை கட்டின சேலையோட கூட்டிக்கிட்டு வந்திருந்தாலாவது உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் நான் அடிமையா இருந்திருப்பேன். ஆனால் நீங்க 25 சவரன் நகை, கட்டில், மெத்தை, மற்ற சீர்வரிசை பொருட்களோட இல்ல கூட்டி வந்தீங்க.
இந்த 3 வருஷத்துல நான் சம்பாதித்து கொடுத்த பணத்தை கணக்கு பண்ணினா எவ்வளவு வரும் தெரியுமா? என்னை என்ன இயந்திரம்னு நினைச்சீங்களா? எனக்கும் ஆசை இருக்கு, மனசுல பாசம் இருக்கு. இதை ஏன் புரிஞ்சுக்க தெரியலை? பொண்ணுங்க பூ மாதிரின்னு சொல்லுவாங்க. அதே பொண்ணு சீறினால் நீங்கெல்லாம் தாங்க மாட்டீங்க. விரலை உயர்த்தி எச்சரிக்கை செய்தாள் பவித்ரா. பவித்ரா, பின்னால நீ ரொம்ப வருத்தப்பட போற. காலம் பூராவும் கண்ணீர் விட்டு அழப்போற. நவீன் சீறினான். மிரட்டலா? வாழா வெட்டி ஆக்கிடுவேன்னு சொல்றீங்களா? எனக்கு அதுல எந்த கஷ்டமும் இல்லை. கை நிறைய சம்பாதிக்கிறேன். துணைக்கு நிம்மி இருக்கா, அது போதும். சொந்த காலில் நிற்கிற என்னை போல பொண்ணுங்களை யாரும் வாழா வெட்டின்னு தூற்ற மாட்டாங்க, பாராட்டதான் செய்வாங்க. ஆனா உங்களை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துனீங்கன்னு சொல்லி உள்ளே கூட தள்ள முடியும் என்னால். செஞ்சு காட்டட்டுமா? மோதி பார்க்கலாமா? தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த நிம்மியை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு வாசலில் இறங்கினாள் பவித்ரா. நவீனும் அன்னபூரணியும் விக்கித்து போய் நின்றார்கள். இழுத்து வாடா அவளை, மகனின் முதுகில் கையை வைத்து தள்ளினாள் அன்னபூரணி. நவீன் பவித்ராவை நோக்கி வேகமாய் ஓடினான். அவனது கையில் இருக்கும் சட்டையை மாட்டிக்கொண்டு இதோ நானும் வந்துடுறேன் என்றான் உரத்த குரலில். மருமகளின் நியாயமான கோரிக்கைக்கு பச்சை கொடி காட்டிவிட்ட மகனை தடுக்க திறனின்றி தலை குனிந்து நின்றாள் அன்னபூரணி. பெண் பிள்ளைகளை பெற்ற தாய் தந்தையை இறுதி வரை பாதுகாப்பது மகள் மற்றும் மருமகனின் கடமையாகும். அதுபோல கணவனின் தாய் தந்தையை காப்பது மருமகளின் கடமையாகும். பணம் பணம் என்று அலையாமல் இருப்பதை வைத்து பகிர்ந்து திருப்தி கொள்ளுங்கள். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.